ஒரே பொண்ணு, பல கோடி சொத்து. அனிருத் திருமணம் செய்ய இருக்கும் பெண் யார் தெரியுமா? இசையமைப்பாளர் அனிருத் இப்பொழுது காதல் வசப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வேகமாக பரவி வருகிறது. அவர் காதலிப்பது சன் டிவி உரிமையாளரான கலாநிதி மாறனின் செல்ல மகள் மற்றும் IPL போட்டிகளில் விளையாடி வரும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளரான காவ்யா மாறனைத்தான் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து கலாநிதி மாறனிடம் நடிகர் rajinikanth ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்திவிட்டார். ஏனென்றால் அனிருத்தின் மிக நெருங்கிய உறவினர்தான் நடிகர் rajinikanth என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் மிக விரைவில் அனிருத் காவ்யா மாறன் திருமணம் குறித்து அறிவிப்பை அவர்கள் வெளியிடுவார்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் மற்றும் சில வலைதளவாசிகள் கூறியிருப்பதாவது, அனிருத்தும் காவ்யா மாறனும் உண்மையில் காதலிக்கிறார்கள். இருவரும் ஜோடியாக ஹோட்டல்களில் டின்னர் சாப்பிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். அமெரிக்காவில் இருக்கும் லாஸ் வேகாஸில் அனிருத் காவ்யா மாறனை ஜோடியாக பார்த்தோம். இது காதல்தான். அவர்கள் கல்யாணம் நடந்தால் நன்றாக இருக்கும். அனிருத் மிகப்பெரிய பணக்காரர் இல்லை என்றாலும் அனிருத்துக்கு இசை உலகில் மிகப்பெரிய பெயரும் புகழும் இருக்கின்றது. அதனால் நிச்சயம் இந்த காதலுக்கு காவ்யா வீட்டில் அவரது குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவிக்க வாய்ப்பில்லை. அனிருத் வீட்டிலும் காதலுக்கு பச்சை கொடி காட்டுவதுதான் வழக்கம். அதனால் அவர்கள் நிச்சயம் காவ்யாவை மருமகளாக ஏற்றுக்கொள்ள தடையாக இருக்க மாட்டார்கள். இந்த நிலையில் திருமணம் செய்து செட்டிலாக அனிருத் தயாராக இருப்பதாகவும் காவ்யா தான் அந்த விஷயத்தில் தயங்குவதாகவும் தெரிகிறது என்றும் கூறுகின்றனர். இதுவரையில் வெளியில் தங்கள் காதல் குறித்து எதுவும் அனிருத் காவ்யா வெளிப்படையாக பேசவில்லை. அதனால் அனிருத் காவ்யா மாறனுக்கு திருமணம் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை இது 100% நடக்கும் என்று யாராலும் கூற முடியாது. மேலும் அனிருத் பற்றி இப்படி திருமணம் குறித்த தகவல் வெளியாவது இது முதல் முறை அல்ல. சில பாடகிகள் நடிகைகளுடன் சேர்த்து அனிருத் பெயர் பல முறை அடிபட்டிருக்கின்றது. ஆனால் அவர் அதை எப்போதுமே கண்டுகொள்ளவே இல்லை. பல மாதங்களுக்கு முன்பு இசையமைப்பாளர் அனிருத் நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்ற தகவல் தீயாக பரவியது. அப்போது அவர்கள் இருவரும் ஜோடியாக இருந்த புகைப்படங்களும் இணையத்தில் வைரலானது. அந்த தகவலை கீர்த்தி சுரேஷின் பெற்றோர் மறுத்திருந்தனர். இப்போது கலாநிதி மாறன் மகள் காவ்யா மாறனுடன் அனிருத்துக்கு திருமணம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கலாநிதி மாறன் தன்னுடைய சன் பிக்சர்ஸ் நிறுவனம் மூலம் பெரிய பட்ஜெட்டில் படங்களை தயாரித்து வருகிறார். அவர் தயாரிக்கும் படங்களில் அனிருத் இசையமைப்பாளராக பணி செய்திருக்கிறார். அனிருத் திருமண விஷயத்தில் வெளியாகும் தகவல்களை உறுதியாக நம்ப முடியாது. ஏனென்றால் அவருக்கு திருமணம் என்ற வதந்தி பரவுவது அடிக்கடி வழக்கமாகிவிட்டது. அதனால் அவராகவே தன்னுடைய வருங்கால மனைவி இவர்தான் என்று அறிவிக்கும் வரை காத்திருப்பதை தவிர ரசிகர்களுக்கு வேறு வழி இல்லை.
அனிருத்தை பொறுத்தவரை இப்போது நிறைய படங்களை கைவசம் வைத்திருக்கிறார். தமிழ் படங்கள் மட்டுமின்றி தெலுங்கு படங்களிலும் அவர் இசையமைப்பதால் தமிழ் ஹீரோக்கள் மட்டுமின்றி தெலுங்கு பட ஹீரோக்களும் அனிருத் இசைக்காக காத்திருக்கின்றனர். அட்லி இயக்கிய ஜாவான் படத்திற்கு இசையமைத்ததன் மூலம் பாலிவுட் சினிமாவிலும் ஷாருக் கானுக்கு பிடித்த ஒரு இசையமைப்பாளராக அனிருத் மாறியிருக்கிறார். ஷாருக் கான் மற்றும் அவரது மகள் சுஹானா நடிக்கும் ஒரு ஹிந்தி படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். இந்த படத்தை சித்தார்த் ஆனந்த் டைரக்ட் செய்கிறார். தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பிஸியாக இசையமைத்து வரும் அனிருத்துக்கும் சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் மகள் காவியா மாறனுக்கும் திருமணம் நடக்குமா என்பது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியான பிறகுதான் உறுதியாகும் என்றும் ரசிகர்கள், வலைதளவாசிகள் அடித்து கூறுகின்றனர்.
உங்கள் dinaseval.